ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி தொடருக்கு என்ன இந்திய அணி தேர்வு செய்யாததுக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான் இந்திய அணியில், அவனுக்கு மட்டும் தொடர்ச்சியாக வாய்ப்பு தரீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு கோபத்துடன் கண் கலங்கி பேசியிருக்காருன்னே சொல்லலாம் நம்ம Mohammad Siraj. இந்த தேர்வு குழு குறித்தும் அவர் தே ஆ தேர்வு ஆவாது குறித்து இதுதான் காரணம்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு ஓப்பனாக. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போதாங்க சமீபத்தில் சாம்பியன் ட்ராஃபிக்கான இந்திய அணியை விட்டு அவங்களோட டீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா Mohammad Siraj ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அவர் இடம் பெறல. அது குறித்து அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியில் எனக்கு ஏன் தொடர்ச்சியாக வாய்ப்பு தரலை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இது வரைக்கும் ஹையஸ்ட்டாக விக்கெட் டேக்கர் ஓடிஐயில் நான் தான் எடுத்திருக்கேன், ஆனால் எனக்கு இந்திய அணியில் வாய்ப்பு தரலை, என்ன டெத் போலிங்கில் சரியாக போடலன்னு சொல்கிறாங்க, இத்தனை நாளாக நான் போடுறது என்னன்னு தெரியல. ரோஹித் சர்மா இந்த மாதிரி சொன்னது எனக்கு ரொம்ப மனம் வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கில் சில பல போ போன்ற வீரர்கள் ஃபார்மில் இல்லைனாலும் இந்திய அணியில் வச்சுக்கிறாங்க, என்ன ஏன் அதுமாரி புறக்கணிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இந்திய அணிக்கோசரம் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் இதுலேருந்து கம்பேக் கொடுப்பேன். என்னோடய லோக்கல் மேட்ச்சில் நான் பர்ஃபார்மன்ஸ் காட்டி நான் ஓடிஐ மேட்ச்சு ஓடிஐ ஸ்குவாடில் ரெகுலராக இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். ஓடிஐ மட்டும் இல்லை, மூன்று விதமான ஃபார்மேட்டில் இந்திய அணிக்கோசரம் நான் நல்லா பண்ணணும், நான் பல சாதனைகள் சாதனைகள் படைக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய கம்பேக் ரொம்ப அசுரத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிராஜ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தான். பட் அவருக்கு எங்கே சொல்கிறது, நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் கூட சொல்கிறவளுக்கு சிராஜ் போடலங்க. அவர் ரொம்ப எதிர்பார்த்தோம், அவரை பும்ராவுக்கு அவர் எதிர்பார்த்தோம், அவர் சொல்கிறவளுக்கு எதுவும் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் கூட சொல்கிற அளவுக்கு போடல. அதுக்கப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயும் அவர் சரியாக பண்ணல. அதனால தான் அவரை நிறுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் காரணம் சொல்கிறதெல்லாம் ரொம்ப இதுங்க. ஏன்னா இவர் ஓகே ஸ்லோ எப்படி சொல்கிறது, பவர் பிளே நல்லா போடுறாரு, அதுக்கப்புறம் டெத்தில் நல்லா போட மாட்டேறாரு. நம்ம ரோஹித் சர்மா இது வரைக்கும் என்ன பண்ணார், அவர் ஏன் கண்டினியூ பண்ணுறாரு? அதேமாதிரி அவர் கில்லெல்லாம் சொல்கிறாரு, கில்லெல்லாம் ஒன்றுமே பண்ணலுங்க. ரோஹித் சர்மா கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, ஹிட்மேன் ஒரு பேர் இருக்குது. கில்லு இன்னும் வளர்ந்துட்டு இப்போ தான் வர்றாரு, இப்போயே ஃபார்மை தொலைச்சிட்டு இருக்காரு. அவர்லாம் என்ன பண்ணுறாரு, அவர் பார்த்தோன்னா வைஸ் கேப்டன் வேறு போட்டிருக்காங்க சாம்பியன் ட்ராஃபியில். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அநியாயங்க. ஏன்னா சிராஜிக்கே இந்த மாதிரி ஒரு நிலமை சொல்லிட்டு நீங்கள் அவர் அணியிலேருந்து தூக்கிறீங்க. கில்லு அடுத்த ஃப்யூச்சர்னு நினச்சி சொல்லிட்டு அவருக்கு நிறைய வாய்ப்பு தரீங்க. அதுமாதிரி வாய்ப்புக்கோசரம் ஏங்கி நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சஞ்சு சாம்சன்லாம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஐம்பது ப்ளஸ் ஆவரேஜ் வச்சுருக்காரு ஓடிஐயில், அவருக்கு வாய்ப்பு தரல. ருத்ராஜ் கைக்வாடாக இருக்கட்டும், அவங்களாம் நல்ல ஃபார்மில் இருக்கிற பிளேயருக்கே நீங்கள் வாய்ப்பு தர மாட்டீங்க. இவர் ஃபார்மில் இல்லைன்னு தெரிஞ்சு கண்டினியூவாக தரீங்க. அதுதான் என்னன்னு தெரியல, என்ன அரசியல் நடக்குது என்னன்னு ஒன்றும் புரியல. அதுதான் சிராஜ் கொஞ்சம் பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஓகே விடுங்க, ஏதோ ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணிட்டீங்க. நம்மளுக்கு கப்பு முக்கியம் பிகிலே, அதுமாரி கப்பு முக்கியம். கப்பு எடுத்துகிட்டு வந்தால், சாம்பியன் ட்ராஃபி எடுத்துகிட்டு வந்தால் ஓகே, நீங்கள் எந்த டீம்னா செலக்ட் பண்ணிக்கிங்க. ஓகே விடுங்க, அது என்ன பண்ணுறது, டீம் செலெக்ஷன் பண்ணியாச்சு, அனௌன்ஸ் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியோட இந்த ஸ்குவாடு குறித்து என்ன நினைக்கிறீங்க? சிராஜ் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அது குறித்து நீ என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.